கார்த்திமா
ஆ என்ன பண்ணிட்டு இருக்கேன்? அதானே ட்ரெஸ் கரெக்டா இருக்கா ஜி?
என்ன பண்றீங்க?
ஃபிட்டு ஆ சூப்பரா இருக்கு.
ஃபிட்டா? ஃபிட்டு சூப்பரா இருக்குடா.
அக்கா கிட்ட ஆனா இந்த மாதிரி ட்ரெஸ் இல்ல, சாரி தான் போடணும்னா உடம்பு முடியாதனால.
ஆ
அது என்ன குபேர கபால பூஜையா, அந்த பூஜைக்கு சாரி போட்டுக்கிறேன்.
ஆமா,
இது ஆன்லைன்ல வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அனார்கலி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதே அனார்கலி. இதுக்கு வந்து துப்பட்டா வந்து பாத்தீங்கன்னா ட்ரையல் பாக்குறேன் இப்பதான் நான். இது துப்பட்டா. நாளைக்கு ஃபங்க்ஷன், நம்ம வந்து வீட்டுக்கு வந்து ரூஃபிங் போட போறோம். அதுக்கு நான் விஷ் பண்ணவே இல்லையே, வெல்கமே சொல்ல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthika channel. K C ஃபேமிலிஸ்லாம் special hi. பரபரப்பா இருக்கு இன்னைக்கு, பயங்கர டயர்டா இருக்கு. நிறைய வேலை, எக்கச்சக்க வேலை. காலையில இருந்து நீங்க vlog பார்த்திருப்பீங்க. கச்சா முச்சான் இருக்கு என் ஃபேஸ்லாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நைட்டு உட்காந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், லைட்ஸ் எல்லாம் போட்டு என்ன ட்ரெஸ் நாளைக்கு போடலாம் ஃபங்க்ஷனுக்குன்னு டிசைட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஆன்லைன்ல வாங்கி அப்படின்னு டேக் கூட பிரிக்கல, அப்படியே வச்சிருக்கேன். ஸோ பேண்ட் இந்த மாதிரி பலாசோ பேண்ட், எந்த பலாசோ பேண்ட்டும் எனக்கு பத்தாது. இன்னொன்னு ஒன்று வாங்கியிருந்தேன் இல்லையா, அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கோல்டன் கலர்,
இது அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு.
மைல்டு கோல்டன் கலர்ல பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வருது. ஃப்ரண்ட்ல வந்து இந்த மாதிரி பட்டி இப்படி இருக்கும், பின்னாடி வந்து எலாஸ்டிக். இதோடைய துப்பட்டா வந்து கான்ட்ராஸ்டா பர்பிள்ல கொடுத்துருக்காங்க. ஆத்திர அவசரத்துக்கு கைக்கு எதுவும் ஆப்படாது. இந்த மாதிரி இது போடலாமா இது போடலாமான்னு. இது ரெண்டுமே புதுசு, டேக் கூட பிரிக்கல. இதுலயே வந்து பர்பிள் கலர் இருக்கு, அதை ஆர்டர் பண்ணி நான் வரவே இல்லை ஜி.
வரல.
இது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நீ இந்த ட்ரெஸ் போடணும்னு நானும் இதே போட்டுக்குவேன்.
ஆ போட்டுக்கலாம், மேட்ச் பண்ணிக்கலாம்.
சரியா? மேட்ச் பண்ணிடலாமா? நீ அது போடுறீங்கன்னா நான் இது போடுவேன், இல்லைன்னா நான் இதுல ஏதாவது ஒண்ணு போடுவேன்.
இல்ல, இதுவே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
நீ இன்னும் அந்த ட்ரெஸ் போடவே இல்லைல்ல. இப்போ மார்னிங் வந்து அக்காவும் பர்பிள் போடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பர்பிள் வந்து மார்னிங் பிஃபோர் ரூஃபிங்க்கு ஒரு பூஜை பண்ணுவோம்ல, அதுக்கு நான் இந்த ட்ரெஸ் போட்டு போறேன். ஆஃப்டருக்கு வந்து சாரி தான் போடணும் இல்லம்மா, இப்படி முந்தானில ஏதோ பிடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, நீ போடணும்டா.
என்ன ஜி, என்ன கலர் போடலாம்?
ஆமா,
மங்களகரமான கலர்.
அது நீ ஏதாவது கலர் சூஸ் பண்ணிக்கோ.
நிறைய வேலை பார்த்துருக்கேன். இந்த ட்ரையல் பண்ண ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் நான் கழட்டி இது நல்லா இருக்கான்னு பாருங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
இது நல்லா இருக்கானா?
இது அசிங்கமா அப்படியே ஏதோ தானோன்னு நான் அப்படியே ஒரு கொண்டையோட இருக்கேன். நான் ஜி கண்ணாடியில அட்ஜஸ்ட் பண்ணிக்க. நாளைக்கு நான் ஃப்ரெஷ்ஷா இருப்பேன். செம்ம ஹெக்டிக்கான ஒர்க் இன்னைக்கு. நல்லா தூங்கி எழுந்துச்சு ஏர்லி மார்னிங் நல்லா இருப்பேன். சாரி என்ன நம்ம சூஸ் பண்ணிடலாம் வாங்க. ஸோ சாரி வந்து பாத்தீங்கன்னா பட்டு சாரி எடுக்கல, ஏன்னா நம்ம கம்பி கம்பியா ரூஃபிங் இருக்கும், அது மேல போய் ஏறி கஷ்டப்பட்டு போட போறோம், மாட்டிக்கிட்டு கிழிஞ்சிரும். கம்ஃபர்டபுளான வெயிட்லெஸ் சாரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெயிட்லெஸ் சாரியில இந்த நேவி ப்ளூ அண்ட் பிங்க் எடுத்திருக்கேன். அடுத்தது மரூன்ல கோல்டு, மரூன்ல கிரீனு. அப்புறம் இது வந்து நம்ம த்ரிஷாவுடைய சாரி, அது விண்ணை தாண்டி வருவாயாவா, அது ஏதோ ஒரு படம், அந்த படத்துலயே வர சாரி அது. அடுத்தது இந்த கிரீன். இதுல வந்து அக்கா வந்து ஃபைனலா என்ன பண்ணாங்கன்னா, இதெல்லாம் நீ வந்து ஆல்ரெடி போட்டுட்ட, இதை தூக்கி ஓரம் வச்சிரு, இது ரெண்டு தான் நீ வியர் பண்ணாதது, ஸோ இது ரெண்டு தான் நீ ஏதாவது ஒன்று வியர் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கசக்கா முஸ்கான்னு வச்சிருக்கேன் நான். இது ரெண்டுத்துல என்ன சூஸ் பண்ணலாம் ரேனு?
கிரீன் கலர் போட்டுக்கலாம்டா.
நீ ஏன் சாரி போடுறியா?
ஆ
இல்ல
நான் பாடல.
நீ போடல, சரி நான் தான் சாரி. இன்னொன்னு ஒண்ணு, மெரூனுக்கு வந்து பிளவுஸ் இல்லை. நீ கேட்டாலும் மெரூனுக்கு பிளவுஸ் இல்லை. கிரீனுக்கு வந்து கிரீன் பட்டு சாரி பிளவுஸ் இருக்கு என்கிட்ட. உம் இந்த மாதிரி கிரீன் பட்டு சாரியோடைய பிளவுஸ் இருக்கு என்கிட்ட. இது இது எப்ப எக்கச்சக்கமா கிரீன்ஸ் தான் வச்சிருக்கேன் நான். ஸோ இதுல ஏதாவது ஒரு பிளவுஸை தூக்கி, ஆ இதுல இருக்க பிளவுஸை தூக்கி நான் இதுக்கு போட்டு போட்டுருவேன். ஸோ அவ்வளோதான் கிரீன் கலர். அப்போ பேங்கிள் இருக்கு. ஸோ இது அப்படியே நான் சவுக்கர்பேட்டில் வாங்கிட்டு வந்த பேங்கிள்ஸ், கண்ணாடி வளையல். ஸோ கிரீனுக்கு இந்த கிரீன் சூப்பராக மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். இப்ப ஏ மேட்ச் ஆயிடுச்சு. அவ்வளோதான். காலைல தூங்கி எந்திரிச்சு பிளாக் கண்டினியூ பண்றேன், பார்க்கலாம் வாங்க.
The next day.
Happy morning friends. காலையிலேயே குளிச்சுட்டு வந்தாச்சு. கடகடன் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகணும்.
என் ஹேர் பத்தி நிறைய பேர் கேக்குறீங்க. இப்ப என் ஹேர் ஹெல்த்தியா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலே நான் நல்லா லாங்கா நான் ஹேர் வளர்த்திருக்கேன். பத்து வருஷம் கழிச்சு எனக்கு இதுவே லாங் தாங்க.
இப்ப கடகடன் நான் போய் ரெடி ஆகணும். ஃபர்ஸ்ட் இந்த மூஞ்சி இப்படி இருக்குல்ல, நம்ம ஃபங்க்ஷன் இருந்தாலும் கொஞ்சம் அழகா மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகணும். கடகடன் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். பூஜை அறையையும் நம்ம வந்து அழகா அலங்காரம் பண்ணணும். அந்த வேலையும் முடிச்சுட்டு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான டே. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான் போட்டு கொடுத்து ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா எழும்புறது, ஒண்ணு ஒண்ணுத்தையும் நம்ம போய் தேடி ஒரு பத்து கடை ஏறி இறங்கி வாங்கி கொடுத்து பொருள் வாங்கி கொடுத்து கட்டுறதுன்றது ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் டே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எனர்ஜி ஆஹ்
நம்மளோட இடத்துல வந்து ரூஃபிங் போட போறோம், தளம் போட போறோம்.
தளம் போட போறோம். சோ மார்னிங் ஒரு பூஜை இருக்கு. அந்த தளம் போட ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பூஜை இருக்கு. அதுக்கப்புறம் தளம் போட்டு முடிக்கும் பொழுது அந்த குபேர மூலையில மட்டும் ஒரு சின்ன ஒரு ஹோல் வச்சு அங்க ஒரு சில சம்பிரதாயம்லாம் இருக்கு. அதை பத்தி எல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன். நிறைய பேர் அதை ஏற்கனவே செஞ்சிருந்திருக்கலாம், அதுக்கான ரீசன்ஸ் தெரியாம இருந்திருக்கலாம். சில பேர் இனிமே செய்ய போறீங்கன்னா, ஓ இந்த ரீசனா, இது செய்யணுமா வேணாமா, ஓ இதனாலதான் செய்யறோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யலாம். சோ அதை பத்தின விஷயங்கள்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு இருக்கேன் இந்த வீடியோல. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சோ நான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நானும் அக்கௌண்ட் ட்வின்னிங் பண்ண போறோம். நான் அக்கா வந்ததுக்கு அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸிங் பத்தி எல்லாம் காமிக்கிறேன். இங்க சும்மா நம்மளுடைய இந்த வாட்டர் ஃபவுண்டன் ஆன் பண்ணி வச்சிருக்கேன். கேண்டில்ஸ் எல்லாம் இன்னைக்கு ஏத்தல, டைம் ஆயிடுச்சு. உருளியில வந்து புது தண்ணி மாத்தி வச்சிருக்கேன். கொஞ்சம் பக்கத்துல கச்சா முச்சான்னு சில பொருட்கள்லாம் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறையை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால காலையிலே வீட்டுல பூஜை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பூஜை அறையெல்லாம் கரெக்டா ரெடியா இருக்கு. நான் போய் தலையை வாரிட்டு வந்து அடுத்து நான் கண்டினியூ பண்ண போறேன். இதுக்கு முன்னாடி நான் இப்படி கிளிப் போட்டு தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக அப்படி ஸ்டைலா அப்படி விரிச்சு போட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துல நான் தலையெல்லாம் வாரிட்டு வந்துட்டு பூஜை பண்றது உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் நேரா நம்ம சைட்டுக்கு போயிடலாம். அப்பா வந்து நம்ம வீட்டுல இருக்கிறாங்க. அப்பாவை பார்க்கவும் நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க டக்குன்னு வீடியோக்குள்ள போயிடலாம்.
எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஒன்றரை வருஷத்துலயே நாங்க வந்து ஒரு ஓன் ஹவுஸ் வாங்கியிருந்தோம், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு குட்டியா ஒரு லேண்ட் வாங்கியிருந்தோம். இப்ப அந்த வீடை வந்து கொடுத்தாச்சு. என்ன சொல்ல வரேன்னா, அதெல்லாம் வாங்கும்பொழுது ரொம்ப சந்தோஷம் இருந்தது. ஆனா இந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமோ இல்ல எக்ஸைட்மெண்ட்டோ கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு இந்த வீடு கட்டும் பொழுது எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ஒரு ஒரு விஷயமும் அதை நான் சொல்லனே, ஒரு நம்ம பிரெக்னென்ட் ஆன அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்த்து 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 டெலிவரி ஆகி வெளில வந்து அது தவழ்ந்து நடக்கிறது பாக்குற மாதிரிதான் எங்களுக்கு இருக்கு. நைட்டு ஒரு மாதிரி எல்லாத்தையும் யோசிச்சு பழசுல இருந்து நானும் ஜியும் உட்காந்து கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னெல்லாம் கோத்ரூ பண்ணி வந்திருந்தோம், எவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் இது நடக்குது அப்படின்னு நினைச்சு பேசிட்டு இருக்கும்போது அப்படியே நான் தேம்பி தேம்பி அழுதுட்டேன். ஜி தான் வந்து என்ன சமாதானப்படுத்தி இருந்தாங்க. வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அது என்னன்னு எங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சது. ஒரு அபார்ட்மெண்ட் வாங்குறதை விட ஒரு வீடு ஒண்ணு ஒண்ணா கட்டி எழும்புறது இருக்கு பாருங்க, அதுல நிறைய எமோஷன்ஸ் இருக்கு, நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கிறோம். சோ அந்த எமோஷன்ஸ் எல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு. இந்த மாதிரி தருணங்கள்ல எனக்கு கூடவே இருந்தது நான் மனசார வேண்டக்கூடிய தெய்வங்கள் தான். சோ சாமி கும்பிட்டு கிளம்பலான்னு சாமி கும்பிட்டோம்.
இவங்க ரெண்டு பேருமே பிங்க் கலர். நானும் என் அக்கா வந்து பாத்தீங்கன்னா பர்பிள் கலர் தானே, purple colour matching Dress, matching colour. இவங்க ரெண்டு பேரும் இந்த இந்த வருஷம் இன்னும் ஒரு ரெண்டு வாட்டி போட்டோம்னா இந்த ட்ரெஸ் அவ்வளவுதான் பத்தாது. நம்ம பர்ஃபெக்ட் ஃபிட்ல பர்த்டேக்கு வாங்கினதுல என்ன மார்ச் மந்த் வாங்கினது, அதுக்குள்ள பாரு இது ரெண்டும் அந்த குட்டி இப்படிதான் நிக்கணும். ஆக்சுவலி இது ரெண்டும் சேரக்கூடாது. அண்ட் சாரி வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு நான் சாரி போட்டுக்குவேன். காலையில என்னால முடியல, உடம்பு முடியல. அதனால இன்னொன்னு நானும் அக்காவும் மேட்ச் பண்ணோன்றதுக்காகவும் நாங்க வந்து போடல. ஈவினிங் வந்து நான் சாரி போடுவேன், அப்ப காமிச்சுக்கிறேன். இவனும் இவனும் பேசி வச்சு போடல. ஆனா அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிங்க் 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 வந்து அமைஞ்சிருச்சு. அண்ணன்ட்ட சாக்லேட் கேளு. அண்ணா அப்படின்னு சொன்ன உடனே சரி வாங்கி தரேன், அவ்வளவுதான். கேட்க கூட விட மாட்டான். அண்ணா அப்படின்னு சொன்னா போதும், சரி வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு. லக்கி உனக்கு இந்த மாதிரி அண்ணா கிடைக்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி எல்லாமே வச்சாச்சு. நம்ம நம்மளையும் நம்மளுடைய அண்ணாச்சி கடையோட கட்டப்பையும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு கட்டப்பையில எடுத்துக்கணும். எடுத்துட்டு கிளம்பிடலாம், வாங்க போலாம். பையில இறக்கிடவா, டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு, எல்லாம் எடுத்துடலாம். அப்பா அப்பா வந்துருக்கிறாரு. ஹாய் சொல்லுங்கப்பா. ஹாய். பேரன் பார்த்தா சந்தோஷம். ரெண்டு பேரனையும் பார்த்தாச்சு. இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, நம்ம வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. எல்லாம் ரெடி செட் பண்ணிட்டாங்க.
ஷர்வின், ஒரு எக்ஸ் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு தெரியுமா? என்ன சர்ப்ரைஸ்? நான் என்ன சொல்லியிருந்தேன்? கொஞ்சம் சத்தமா பேசு.
என்ன சர்ப்ரைஸ்?
ஷர்வின் குட்டிக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்ன சர்ப்ரைஸ் நம்ம பார்க்க போறோம்? தண்ணி தொட்டி சின்னதா பாத்டப் மாதிரி கட்டி தரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸ்விம்மிங் பூல் வந்து அப்புறம் கட்டி தரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்ப வீடே நம்ம என்ன நினைச்சோம், ஃபர்ஸ்ட் சின்ன வீடு நினைச்சோம், பெரிய வீடு நினைச்சோம். பெரிய வீடும் இல்லாம சின்ன வீடும் இல்லாம கொஞ்சம் மீடியமா கட்டிட்டோம் கடைசியில. அதே மாதிரியே பாத்டப்பும் பாத்தீங்கன்னா பாத்டப் மாதிரி சின்னதாவும் இல்லாம தண்ணி தொட்டி மாதிரியும் இல்லாம ஸ்விம்மிங் பூல் மாதிரியும் இல்லாம கொஞ்சம் பெருசா கட்டியாச்சு. ஆஹ் ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்கு. ஒரு சர்ப்ரைஸ் அதான்
ஓகே,
ரொம்ப பெருசா இருக்குன்றான் ஷர்வின். இது தண்ணி தொட்டி, ஸ்விம்மிங் பூல் இல்ல.
செம்ம ஹைட்டா இருக்குது.
ஸ்விம்மிங் பூல் கட்டல அதுதானே சொன்னீங்க டாடி. இன்னும் ஒரு மூணு அடி நாலு அடி பெருசா வைக்கலாம்லன்றாரு. டாடி மூணு அடி நாலு அடி போனா கம்பி, இங்க அடியில கம்பி ஜாஸ்தி, கான்கிரீட் ஜாஸ்தி, எல்லாம் ஜாஸ்தி ஜாஸ்தி, நோ பட்ஜெட். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பூல் மாதிரி நல்லா டெப்த் கொடுத்தாச்சு, நல்லா பெருசும் கொடுத்தாச்சு. ஆஹ் இதோடைய அவுட்டர் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா டென் பை பிப்டீன் இது. இதுக்கப்புறம் இது உள்ள வந்து கான்கிரீட் இவ்வளவு தூரம் வரும், நல்லா திக்கா. ஏன்னா உள்ள அவ்வளவு லிட்டர்ஸ் ஆஃப் தண்ணி உள்ள விட விட போறோம். தண்ணி எல்லாம் தழும்போம் இல்லையா, அது வந்து உடஞ்சு வராம இருக்க நம்ம கட்டுறோம். இது ப்ராப்பரா ஸ்விம்மிங் பூல் கிடையாது. ஸ்விம்மிங் பூல்னா அதுக்கான ஃபில்ட்ரேஷன், அதுக்கான ஒரு டீம் இருக்காங்க, அவங்க வந்து செய்வாங்க. பதினஞ்சு லட்ச ரூபாயில இருந்து ஐம்பது லட்ச ரூபா அவங்க ஸ்விம்மிங் பூல் எல்லாம் கட்டுறதா இருந்தா சைஸை பொறுத்து, அதோட லக்ஸரி பொறுத்து. நம்ம வந்து தண்ணி தொட்டி தான் கட்டுறோம், அவ்வளவு எல்லாம் செலவு பண்ண முடியாது. வாட்டர் இன்லெட் வாட்டர் அவுட்லெட் மட்டும் தான் இருக்கும், உள்ள லைட்டு கீட்டு எதுவுமே இருக்காது. சோ அடுத்த சர்ப்ரைஸ் சர்வன் என்ன அதையே பாத்துக்கிட்டு இருக்கே, ஏதாவது சொல்லு.
செம்ம ஹைட்டா இருக்குது. செம்ம ஹைட். ஸ்விம்மிங் பூல்ல உள்ள இருந்து உள்ள கொஞ்சம் ஹைட் ஏத்துவாங்க லைட்டா.
யூஸ் பண்ண உடனே நார்மல் ஆகும்.
ஓகே.
அப்புறம் தண்ணி இல்ல வலிய வலிய வச்சா நம்ம குதிச்ச உடனே தண்ணி எல்லாம் வெளில வரும். நம்ம தண்ணி இவ்வளவுதான் ஃபில் பண்ணுவோம். உனக்கு ஸ்விம் பண்றதுக்கு அவ்வளவு தண்ணி இருக்கணும்ல, ஃபைவ் ஃபீட் இருக்கணும்ல தண்ணி. உள்ள ஃபைவ் ஃபீட் தான் வைப்போம், அதுக்கு மேல வைக்க மாட்டோம். Five five and half feet தான் இருக்கும்.
ஓகே
அதுல ஒரு ஹாஃப் ஃபீட் ஒரு முக்கால் ஃபீட் வந்து தண்ணியை ஃபில் பண்ண மாட்டோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஃபில் பண்ணிக்கலாம். நல்லா இருக்காடா? பெருசாதான் இருக்குல்ல? ஏ செகண்ட் சர்ப்ரைஸ் வாங்க காட்டுறேன். ரேணு அவனுக்கு என்னன்னு புரியுதான்னு பாப்போம். கிட்ட வா நல்லா. டேட் எங்க டேட் எங்க இருக்காரு பாரு, டேட் எங்க இருக்காருன்னு பாரு.
எனக்கு இங்க பிரிட்ஜ் மாதிரி போட்டிருக்கிறது தெரியுது.
டேடுக்கு ஹாய் சொல்லு.
ஹாய்.
இது முன்னாடி வா. அவனு எப்படி மேல ஏறி இருக்காரு?
அது படிக்கல.
இங்க பாரு, படிக்கட்டு போட்டாச்சு பாரு.
நானும் ஏறலாமா?
வர சொல்லவா? வரலாமா இவன்? போலாம் போ. ஹாப்பியா போறான். செம்ம சந்தோஷம். சின்ராச கையில பிடிக்க முடியாது இனிமே. சரி புடிச்சிட்டு பொறுமையா கீழே விழுந்து வராது.
ஓகே, நான் ஏறினேன்.
ஏறுறீங்களா?
இங்க இந்த ஓரம் ஃபுல்லா கல்லு வாங்கி கொடுத்து கல்லு வச்சு ஃபுல்லா அடைச்சிருக்காங்க. அதுக்கு நோண்டி இருக்காங்க. இங்க இருந்து இவ்வளவு தூரம் பல்லு நோண்டி இந்த இடத்துல ஃபுல்லா கல்லு வச்சு பார்டர் ஃபுல்லா அடைச்சிருக்காங்க. அதான்.
மீதி மேல அங்க அனுப்பு கொட்டணுமா?
ஹாய் சர்வன்,
மிஷினை ஆன் பண்ணிட்டாங்க.
நாங்க எல்லாரும் கரெக்டா கிளம்பிட்டோம். ஜி கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. யூஸ்வலி இந்த மாதிரி தனி வீடு கட்டுறவங்க இந்த பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. பட் யாரையும் கூப்பிட மாட்டாங்க. அப்படியே வீட்டோட செஞ்சுக்கிற பூஜை தானே இது. வீட்டுல யார் இருக்காங்களோ அவங்கள வச்சு செஞ்சுக்கக்கூடிய ஒரு பர்சனலான பூஜை தான் இது. சோ அதனால நான் எதையுமே பார்த்தது இல்ல. அதனால எனக்கு இதெல்லாம் தெரியல. சோ புதுசா இருந்தது. இங்க இதெல்லாம் நடக்கும்பொழுது, இந்த மிஷின் எல்லாம் இருக்கும்பொழுது எல்லாரும் வந்து ஆஹ் ஒரு விஷயம் நடக்கும்பொழுது என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி இமோஷனல் ஆயிட்டேன். உம் முழுங்க முழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே கை ரெண்டுத்தையும் கூப்பி சாமியை கும்பிட்டுட்டு அந்த கையால அப்படியே என்னைய நான் அழுத்திக்கிட்டு கண் கலங்க கூடாது, பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தேன். எல்லாரும் நல்லபடியா சாமி கும்பிட்டோம். எங்க அப்பாவோட கை கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா முரட்டுத்தனமான கை என்னே சொல்லலாம். இன்னுமே அவரோட கை அப்படிதான் இருக்கு. முதுகுல அப்படியே தட்டி கொடுத்தாரு. டாடி வலிக்குது அப்படின்னு நான் சொன்னேன். இல்ல இல்ல கண்ணு கண்ணு கலங்கிறாத அப்படின்னாரு. சரி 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 டாடி சரி டாடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அக்காவும் பரவாயில்ல பரவாயில்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு சொன்னாங்க. சோ எல்லாருக்கும் ஹாப்பியா இருந்தது. எனக்கு ஹாப்பினஸ் வந்து கொஞ்சம் கூடுதலா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்து பார்த்து கட்டின வீடு கொடுத்தாச்சு. ஜுவல்லரிஸ்ல இது வரைக்கும் சேர்த்து வச்ச எல்லா ஜுவல்லரியும் ஒரு ஒரு ஜுவல்லரியும் நான் எவ்வளவு பிளாக் போட்டிருக்கேன். ஒரு ஒரு பவுனா சீட்டு போட்டு சீட்டு போட்டு சேர்த்து வச்சது எல்லாத்தையும் வித்தாச்சு. முக்காவாசி நகையை வித்தாச்சு. கொஞ்சோண்டு நகை மட்டும் அதுவும் அடகுல இருக்கு. சோ இது எழும்புறத பார்க்கும்போது அவ்வளவு இமோஷன்ஸ் எனக்கு. கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இருந்தேன். வேற என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. அந்த எமோஷன்ஸ் தான் இருந்தது. ஆனா ஹாப்பியா இருந்தது. கடவுளே நல்லபடியா இதே மாதிரியே கிரக பிரவேசமும் பண்ணிடணும், எந்த குறமும் இருக்கக்கூடாது, கடவுளே கடவுளே கடவுளேன்னு ரொம்ப கிரவுண்டடா ஃபீல் பண்ணேன். அண்ட் நான் கடவுள்கிட்டயும் வேண்டிட்டு தான் இருந்தேன். சோ இந்த மாதிரி ரெண்டு மூணு பேட்சஸ் வந்து அந்த கலவையை வந்து மேல அமிச்சிட்டாங்க அந்த மிஷின் மூலியமா.
பயமா இருக்குது என்ன பேசுன்ற.
இங்க இருந்து இந்த கார்னர்ல கொட்ட சொன்னாங்க. எல்லாராலையும் அந்த கார்னர்ல போய் நிக்க முடியாது. ஜி டேடிலாம் மட்டும் அதை ஹோல்ட் பண்ணாங்க. நாங்களாம் சும்மா பின்னாடி இருந்து அவங்கவுங்க கையை வந்து செயின் மாதிரி பிடிச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான்.
சர்வன் பத்திரம் வந்துரு வந்துரு.
ஓகேவா? சூப்பர்.
இவங்கெல்லாம் இல்லாம டே ஒன்ல இருந்து இந்த வீடு வந்து எழுப்பி இருக்காது. சோ நாங்கெல்லாம் டீம் ஜி எடுத்துக்கிட்டு இருக்காரு. நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்தோம். சோ எங்க டீமுக்கு நாங்களே வந்துட்டு ஒரு பெரிய பாராட்டுக்கள் கொடுத்துக்கிறோம், thanks பண்ணிக்கிறோம், என்கரேஜ் பண்ணிக்கிறோம் எங்களை நாங்களே.
ஏய்
அப்படி எதுவும் இல்லை, ஏன்னா சத்தம் கேட்காது.
வேலை நடக்குது, அவ்வளவுதான்.
ஆமா, சூப்பரா நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் மேல வந்து மேல இருந்து வியூ பாக்குறேன். அங்க பின்னாடி அவ்வளவு பெரிய மலை தெரியுது. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த இந்த இடம் வாங்கி டாப் வியூ இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறோம்.
சூப்பரா இருக்கு.
உயிர் போய் வந்துருச்சு மேல ஏறி இறங்குறது.
இன்னைக்குதான் மேல ஏறி இருக்கிறதே கார்த்திகா.
எங்க போற என்ன விட்டுன்ற வரையும் அக்கா பாக்குறாங்க. பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா?
ம், நல்ல காத்து, நல்ல காத்து வரும்.
நம்ம அங்க அம்பத்தூர்ல வீடு வாங்கும் போது இந்த மாதிரி இமோஷனல்லாம் எனக்கு இல்ல. ஆஹ் இன்னும் நான் அப்ப ஷர்வின் பிறந்து நிறைய விஷயம் எல்லாம் கோத்ரூ பண்ணி உங்களுக்கு தெரியும் எவ்வளவு அப்பெல்லாம்ட்டு.
நம்ம கூடவே இல்லை
ஆஹ் இப்ப இது வந்து கிட்ட இருந்து பார்க்கும்போது டெய்லி வந்து வந்து ஒன்னொன்னுத்துக்கும் நம்ம பொருள் வாங்கி தந்து அது கட்டுறோமா, அது ஒரு மாதிரி ஒரு பேபி பிறக்கிற மாதிரி இருக்கு. நேத்து உட்காந்து நைட் அழுதுகிட்டு இருந்தேன் நானு.
இல்லையா?
ஒரு மாதிரி இமோஷனலா ஒரு மாதிரி தெரியல, ஏன் ஹாப்பினஸா என்னன்னு தெரியல, அழுதுட்டு இருந்தேன். நல்லபடியா அந்த குறம் இல்லாம முடிஞ்சிடும். பிரேக் டவுன் ஆயிடுச்சு எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈஸ்வரன் பக்கா இருக்காருல்ல.
சோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சது ஈசானிய மூலையில. ஈசானிய மூலையில இருந்து ஆரம்பிச்சு அடுத்து ஃபுல்லா அவங்க க்ளோஸ் பண்ணிட்டே வருவாங்க. எக்ஸப்ட் இந்த குபேர மூலையில மட்டும் சின்னதா ஒரு ஹோல் விட்டு வச்சிருவாங்க. மீதி எல்லா இடத்தையும் அவங்க க்ளோஸ் பண்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இடையில எல்லாருக்குமே வடை பாயசத்தோட ஸ்வீட்டோட நம்ம வந்து வெஜிடேரியன் மீல்ஸ் தான் வந்து சொல்லியிருந்தோம். நான்வெஜ் வந்து நம்ம கொடுக்குற பழக்கம் கிடையாது. ஏன்னா ஈவினிங்கும் குபேர கபால பூஜை இருக்கிறதுனால. சோ நல்லபடியா எல்லாம் முடிச்சிட்டாங்க. அந்த கார்னர்ல மட்டும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா விட்டு வைப்பாங்க. நான் அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாரும் பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது ரொம்ப நாளா. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து செம்ம வெயில். இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு பொல காட்டு வெயில். பட் வெயில் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொன்னாங்க. அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு மழை பெஞ்சாலும் நல்லதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கூட நான் அப்புறமா அப்புறமா உங்களுக்கு vlogs ரெகுலரா ஷூட் பண்றேன். லஞ்ச் எல்லாம் வந்துருச்சு. ஷர்வின் குட்டியோட ரெண்டு சர்ப்ரைசஸ், அந்த சுருள் படிக்கட்டும் அந்த தண்ணி தொட்டியும் பார்த்து அவருக்கு ரொம்ப ஹாப்பி தான். அப்பா தான் தண்ணி தொட்டி இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்திருக்கலாம்னு வருத்தப்பட்டாரு.
சின்ன வீடு தான் அப்படின்றதுனால ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்லாம் ரூஃபிங்லாம் எடுக்காது, ஹாஃப் டேல முடிச்சிருவாங்க. ஸோ அது முடிச்சோடனே இப்போ ஈவினிங் நம்ம வந்து போறோம். ஈவினிங் லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. சவுத் வெஸ்டா வேணும்,
ஆமா, சவுத் வெஸ்ட் தான்டா.
சவுத் வெஸ்ட் அந்த இடத்துல சில ரிச்சுவல்ஸ் இருக்கு. அதுக்கு பட் நாங்க வாங்கினதும் அப்பார்ட்மெண்ட் தான் அப்படின்றதுனால தனி வீடு கட்டினது இல்லைன்றதுனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே புதுசா இருக்கு. ஜீவா, அகல் விளக்கு எடுத்துட்டேன்.
சொல்றா. ஆ
பூஜைக்கு தேவையான தூபத்தட்டு, விளக்குக்கு தட்டு, மணி அதெல்லாம் எடுத்தாச்சு.
ஆ
கற்பூரம் நீங்க முன்னாடியே வாங்கி வச்சிட்டீங்களா உள்ள?
ஆ வச்சிருக்கேன்.
பழங்கள் எடுத்துக்கிட்டேன். வெத்தலை பாக்கு இருக்கா உள்ள?
வெத்தலை பாக்கு இருக்கு.
அதை நீங்க தான் வச்சீங்க காலையில, அது அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ வெத்தலை பாக்கு அதெல்லாம் அப்படியே தான் இருக்கணும்.
பூலாம் எடுத்து வச்சுட்டேன் நான்.
ஆ
அகல் விளக்கு எடுத்துக்க சொன்னாங்க, அதை எடுத்தாச்சு. வேற என்ன எடுத்துக்கணும்?
வேற அவ்வளோ.
காசு பதினோரு காசு எடுத்துக்க சொன்னாங்க.
மேல சன்செட் காமிக்கலாம். நான் மேல இருந்து பார்க்கவே இல்லை சன்செட், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் வாங்க போறீங்க.
ஆ இந்த எக்ஸ்ட்ரா கம்பி வச்சாச்சுல.
ஆ
காலையில வந்து ஒரு படிக்கு இந்த கம்பி இல்லாம இருந்தது இல்ல, இது இது ஒண்ணு இது ஒண்ணு இது நடுவுல வந்து குழந்தைங்க யாராவது விழுந்துருவாங்களோ நாளை பின்ன வந்தாங்கன்னா டவுட்டா இருந்தது, பயமா இருந்தது.
ஆமா,
நடுவுல ஒரு கம்பி வச்சிடலாண்டின்னு சொல்லிட்டு நாங்க வரத்துக்குள்ள வச்சு முடிச்சிட்டாங்க.
வைக்க சொல்லியாச்சு, உடனே வச்சுட்டாங்க.
எவ்வளவு ஃபாஸ்ட். ஆமா, தைரியமா போறான் பாரு மேல.
அவ்வளவுதான். அழகா இருக்கு பார்க்க. அவனுக்கு ஆசையா இருக்கு போறதுக்கு.
ம்
நீங்களே இருங்க வாங்க.
வா, இருட்டுறதுக்குள்ள பண்ணிடணும், சீக்கிரம் முடிச்சிடணும். ஏ பெயிண்ட் வேற அடிச்சிருக்காங்க போல.
அது என்னமோ போடுவாங்களே, பிரைமர் அதுன்னு சொல்லுவாங்களே,
நான் படிக்கட்டுலயே கை வச்சுக்கிறேன் பண்ணா.
அது போட்டுருக்காங்க. வாங்க.
எங்க?
அழகா இருக்கப்பா.
சோ ஈவினிங்கா குபேர கபால பூஜை பண்றதுக்காக நாங்க வந்து மேல மாடிக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் மாடியில இருந்து இந்த வியூ எல்லாம் பாக்குறோம். காலையில வந்து கொஞ்சம் பயமா இருந்தது வரதுக்கு. இப்போ ஃப்ளோர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிறதுனால அந்த கம்பி கம்பியா இல்லாதனால கொஞ்சம் தைரியமா நின்னோம். சோ எல்லாமே க்ளோஸ் ஆயிருக்கு பாருங்க. அங்க ஒரு செங்கல் அளவுக்கு மட்டும் ஓப்பன் விட்டு வச்சிருக்காங்க பாருங்க. சோ இத பத்தி தெரியாதவங்களுக்காக சொல்லிடுறேன். குபேர கபால பூஜை அப்படின்னா வீட்டுக்கு தளம் போடும்பொழுது குபேர மூலையில ஒரு சின்ன பகுதிக்கு மட்டும் செங்கல் அளவுக்கு தளம் போடாம விட்டு வச்சிருவாங்க. மத்த எல்லா இடத்துலயும் தளம் போட்டு முடிச்சிருவாங்க. அன்னைக்கு ஈவினிங் விளக்கேத்தி தேங்காய் உடைச்சு கற்பூரம் எல்லாம் ஏத்தி இப்ப நான் காமிச்சிருக்க மாதிரி பூஜை எல்லாம் பண்ணிடுவாங்க. இந்த பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் எங்களை வந்து கீழே போக சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இங்க விளக்கேத்தி வச்சிருந்தோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு கற்பூரத்தை ஏத்தி மேல் வழியா அந்த ஹோல் வழியா கீழே வந்து போடுவாங்க. சோ நம்மளுடைய குபேர மூலையில இருக்க ரூம்குள்ள இருந்து அந்த கற்பூரம் வந்து அந்த ஜோதியோட சேர்த்து கீழே விழுகும். அந்த ஜோதியில இருந்து நம்ம ஒரு விளக்கை ஏத்தி அந்த குபேர மூலையில இருக்கக்கூடிய ரூம்ல கிழக்கு பார்த்த மாதிரி அந்த விளக்கை ஏத்தி வச்சிடணும். அந்த விளக்கு அன்னைக்கு ஃபுல்லா அங்கதான் இருக்கணும் அப்படின்றதுனால அகல் விளக்கா எடுத்துக்கோங்க, அங்க அகல் விளக்கு ஏத்திக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே நான் அங்க ஒரு அகல் விளக்கும் ஏத்தி வச்சிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு வீடியோல காமிச்சிருக்கேன், பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். சோ நான் முன்னாடியே சொல்லிட்டதுனால உங்களுக்கு பார்க்கும்பொழுது தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். நீங்க கனெக்ட் பண்ணிக்குவீங்க. மேலேயும் நல்லா காத்தோட்டமா இருந்தாலும் விளக்கு வந்து நல்லபடியா எரிஞ்சது. மேல இருந்து கீழே வரும்போது காத்துல அணைஞ்சிராம அந்த ஜோதி ரொம்ப அழகாவே நமக்கு வந்திருந்தது. விளக்கும் நான் நல்லபடியா ஏத்திட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சோ அதே ரூம்ல கொஞ்சம் தள்ளினாப்ல நான் வந்து அந்த விளக்கை வச்சுட்டேன். ஏன்னா அதே கேப்ல இருந்து மேல இருந்து அடுத்தடுத்த விஷயங்கள் போடுவாங்க. அதை வந்து என்னுடைய முந்தானையில வந்து பிடிச்சுக்க சொன்னாங்க. என்னென்ன போடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பூவும் நவல்தானியமும் சேர்த்துதான் நான் இப்ப சொல்ல போற எல்லா பொருளும் கலந்து கலந்து போடுவாங்க.
ஒண்ணு ஒன்னா மேல இருந்து குபேரன் வந்து போட்டுட்டு இருக்கிறாரு.
ஆமா
மேல இருந்து வந்துடுச்சு,
வந்துருச்சு, காயினா வந்துருச்சு.
காயினும் வந்துடுச்சா?
அந்த அஞ்சு பஞ்ச லோகமா அதுவும் வந்துருச்சு, காயினா வந்துருச்சு கரெக்டா.
சூப்பர்.
தங்க காசு, வெள்ளி காசு, பஞ்ச உலோகம், ஒன்பது காசுகள், ரூபா நோட்டுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடுவாங்க. அதே மாதிரி உங்ககிட்ட நகை ஏதாவது இருக்கு, ஒரு மோதிரமோ கம்மலோ ஏதோ ஒரு தங்க நகை இருக்குன்னா அதை கூட நீங்க போட்டு திருப்பி இந்த முந்தானையில பிடிச்சு வாங்கிக்கலாம். அந்த குடும்ப தலைவி முந்தானியால இது எல்லா பொருட்களையும் கீழ இருந்து அந்த ஹோல் வழியா வாங்கிக்கணும். எல்லாமே கரெக்டா நம்ம முந்தானியில வந்து விழுந்துருச்சு. இடையில இடையில அப்பா வேற வந்து சாரி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டா பிடிச்சிருமா பிடிச்சிருமான்னு சொல்லிட்டு இருந்தாரு. இது எதுக்காக செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருக்க எல்லா செல்வங்களும் குறையாம இருக்க வேண்டி செய்யும் பூஜை தான் இது. குபேரன் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான பூஜை தான் இது.
கார்த்திமா எல்லாம் வாங்கியாச்சா?
ஆ இந்தோ.
குபேரன் எல்லாம் கொடுத்துட்டாரு உனக்கு?
ஆமா, வெள்ளி காயின் மோதிரம் மோதிரம் கொடுத்து போட சொல்லுங்க.
அச்சதை எல்லாம் கொடுத்துட்டாரு.
வந்துருச்சு,
ரெண்டு வந்துருச்சா?
ஒண்ணு வந்துருச்சு.
இதத்தான் கபாலம் மூடுதல், குபேர முளை மூடுதல் அப்படின்னு சொல்றாங்க.
தங்க காசு, வெள்ளி காசு, அப்புறம் மோதிரம், கம்மல், ஏதாவது செயின் ஏதாவது ஒண்ணு போட்டுக்கலாம். நவதானியம் போட்டுக்கலாம். இது மாதிரி
பஞ்சலோகம், அஞ்சு பஞ்சலோகம், பஞ்சலோகம்.
அஞ்சு பஞ்சலோகம்னு சொன்னாங்க, ரூபா நோட்டுங்க சொன்னாங்க, காயினுங்க சொன்னாங்க, நகைங்க சொன்னாங்க. நாங்க மோதிரம் எல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டோம்.
இந்த குபேர பூஜை முடிஞ்சதும் அந்த குபேர முளையில இருக்க ஓட்டையை வந்து அடைச்சிடுவாங்க, ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டுக்கு நல்லபடியா ரூஃப் வந்து போட்டாச்சு. அன்னையில இருந்து அகல் விளக்கும் ஏத்திட்டு தான் இருக்கும். அண்ட் அங்க லைட்டும் ஒன்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, லைட்டும் எரிஞ்சிட்டு தான் இருக்கு. இந்த எல்லா விசேஷங்களையும் டே ஒன்ல இருந்து உங்க கூட ஷேர் பண்ணிட்டு வரதுல அவ்வளவு சந்தோஷம்.
வீடியோ ஸ்டார்டிங்ல காமிச்சிருந்த குர்தாவெல்லாம் நான் டேக் பண்ணி விட்டுருக்கேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அண்ட் நான் ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய சில ப்ராடக்டோடைய லிங்க் எல்லாம் my shopping page அப்படின்ற லிங்க்ல நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல, அதையுமே செக் பண்ணி பாருங்க.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு நன்றிகள். Thank you so much for வாட்சிங் friends. Take care, tata, bye.